நாங்கள் டெஸ்ட்டில் விட்டுருவோம், ஓடியில் விட்டுருவோம், நான் T20யில் விட மாட்டேன் அப்படின்ட்டு T20 சீரீஸை பங்களாதேஷ் டீம் அருமையான ஒரு வெற்றி வந்து பதிவு செஞ்ச T20 தொடரையும் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை வந்து வீழ்த்தி வாங்கியிருக்காங்க. என்ன ஒரு அமோகமான வெற்றி தெரியுங்களா இது. இந்த மேட்ச், அதாவது 3வது T20 match சூப்பராக போச்சுங்க. இலங்கை விர்சஸ் பங்களாதேஷ் மேட்ச். இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச ஸ்ரீலங்கா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே அவங்களோட முக்கியமான பேட்டிங் குஷால் மெண்டிஸோட விக்கெட்டை வந்து விட்டாங்க. ப்ளஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்திரிச்சு வரவே முடியல. ஒரு பேட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கவே இல்லைங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நிஷங்கா மட்டும் ஒரு முனையில் வந்து தனியால் நின்று விளையாடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டிங் ரோலாக ஒருத்தர் கூட பண்ணல. போங்கய்யா நானும் அவுட் ஆகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் 46 ரனுக்கு நானும் அவுட் ஆகிட்டு போகிறேன்னு போயிட்டாரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் சனக்கா ப்ளஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடினார். ப்ளஸ் ஓவராலாக பார்த்தீங்கன்னா 132 ரன் மட்டும்தான் அவங்களால வந்து 20 ஓவருக்கு அடிக்க முடிஞ்சது. ப்ளஸ் இவங்க இந்த அளவுக்கு வந்து மோசமாக ரன்ஸ் அடிக்கிறதுக்கு அவங்க யார் காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட முக்கியமான பவுலர் மெஹந்தி ஹசனோட பவுலிங்கால தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையால் பெருசாக ரன்ஸுங்கிற அடிக்கவே முடியல. ஏன்னா அவர் எடுத்த அந்த 4 விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டீமால் மறுபடியும் எந்திரிச்சே வர முடியாத அளவுக்கு ஒரு முக்கியமான பேட்டர் எல்லாத்தையுமே தொக்கா வந்து தூக்கிட்டாரு. ப்ளஸ் ஓவராலாக பார்த்தீங்கன்னா 132 ரன் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சது. முக்கியமாக மெஹந்தி ஹசனோட பவுலிங் அருமையாக இருந்ததுங்க. ஓகே, 132 தானே சும்மா அசால்ட்டாக வந்து பங்களாதேஷ் அடிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போதே மொதல் ஓவர்லேயே அவங்களோட ஓப்பன் ஏமனோட விக்கெட் வந்து தொக்கா தூக்கிடுவாங்க. மொதல் ஓவர்லேயே போச்சா, இதுக்கப்புறம் சோலி முடிஞ்சிச்சுடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து லிட்டன் தாஸை ப்ளஸ் தன்ஜித் ஹசன் ரெண்டு பேரும் சும்மா போட்டு பொல பொலன்னு பொழந்தா.
அதுக்கு
ப்ளஸ் அது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஹசன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த அடியும் அடிப்பார். 6 சிக்ஸு சும்மா இலங்கையோட பவுலர்களை பிரி பிரின்னு பிரிச்சுட்டார். 73 ரன்னுங்க, 6 சிக்ஸு. அதாவது இலங்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட சீரியஸை இழக்க வச்சதே அவர் தாங்க. குயிக் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா 73 ரன் அடித்தது மட்டும் இல்லாமல் 16 ஓவரில் அவங்க வெற்றி இலக்கையும் நெருங்கிட்டாங்க. அந்த 16 ஓவரில் 133 ரன் அடித்து ப்ளஸ் பங்களாதேஷ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வெற்றி வந்து பதிவு செஞ்சது மட்டும் இல்லாமல் 2-1 அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் அவங்க சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் மேட்சஸில் சீரீஸை விட்டாங்க, ஓடிஐ மேட்சஸில் ஈக்குவலாக இருந்தாங்க, 1-1 இருந்து ப்ளஸ் வந்து கடைசி டிசைடர் மேட்ச்சில் சீரீஸை விட்டாங்க. ஆனால் இப்போ T20லேயும் டிசைடர் மேட்ச்சில் தான் 3வது T20 இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு இழுத்து பிடிச்சி இந்த மேட்ச் வந்து ஒரு அருமையான வெற்றி வந்து பதிவு செஞ்சுருக்காங்க பங்களாதேஷ். அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை போடுங்க. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் போயிட்டு இலங்கைக்கு எதிராக சீரியஸ் வின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ ஜெயசூர்யா வந்து அவங்களோட ஹெட் கோச்சாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கையை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபார்மில் வந்திருக்காங்க. ப்ளஸ் அப்படிப்பட்ட ஃபார்மில் இருக்க டீமை வீழ்த்துங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்தியாவே T20 மட்டும் தான் அங்கே போய் வின் பண்ணாங்க, ஓடியில் உத வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வந்து T20யில் டெஸ்ட்லேயும் வந்து ஓடிஐலையும் டெஸ்ட்லேயும் வந்து உதவாங்கினாலும் ப்ளஸ் வந்து T20யில் ஒரு அருமையான வெற்றியை பதிவு பண்ண மட்டும் இல்லாமல் தொடரையும் வந்து வென்றிருக்காங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை தான் நம்ம வந்து தெரிவிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பங்களாதேஷ் இந்த தொடரை வென்றதை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட Shandru cricket paarvai சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye friends.